வந்துருச்சு, குளிப்பு கடமையாயிடுச்சுன்னு சொன்னா அவங்க என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா, முதலாவது தொழுக கூடாது. அவங்க தொழுகதே கூடாது. அவங்க எவ்வளவு தொழுதாலும் சரி, இரவு ஃபுல்லா நின்று வணங்குறாங்க, தஹஜ்ஜத் தொழுறாங்க, கியாமுலைல் தொழுறாங்க, தராவி தொழுறாங்க, தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, நீண்ட நேரம் தொழுறாங்க, எந்த தொழுகையும் கூடாது. ஏன்னா அடிப்படை சர்த்து நான் சொன்னா அவங்களுக்கு குளிப்பு கடமையாயிடுச்சுன்னு சொன்னா அவங்க எவ்வளவு தொழுதா தொழுக கூடாது. இது முதலாவது. ரெண்டாவது, குர்ஆனை ஓதுறது, பார்த்து ஓதுறது, குர்ஆனை ஓதுறது, பார்த்து ஓதுறது இல்ல, பார்க்காம ஓதுறதே கூடாது. நமக்கு அல்ஹம் சூரா மனப்படாம தெரியும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் அப்படி ஓதுறது கூடாது. எந்த ஒரு ஆயத்தையும் குர்ஆன் ஆயத்தை குளிப்பு கடமையான நிலையில ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த ஆயத்தையும் மனனம் செஞ்ச ஆயத்தா இருந்தாலும் சரி, அல்லது பார்த்து ஓதுறோம், அல்லது ஏதாவது வீட்டுல எழுதிருக்கு, பைக்ல எழுதிருக்கு, வண்டியில எழுதிருக்குது, நம்ம செல்போன்ல பார்த்து ஓதுறோம், எதுவுமே கூடாது. அந்த குர்ஆனோட ஆயத்தை வாயால் மொழிவது டோட்டலா கூடாதுன்னு சொன்னா ஹராம், ஹராம். நீங்க ஓதுறது நன்மை கிடையாது. அது எவ்வளவு ஓதுறீங்க அவ்வளவு பாவமா போயிடும். குளிப்பு கடமையா இருந்தா தொழுதாலும் பாவம், அது அல்லாஹ் தஆலா ரொம்ப கோபமா பார்ப்பான். ரெண்டாவது குர்ஆன் ஓதுறதும் பாவம். மூன்றாவது குர்ஆனை தொடறது, குர்ஆனை தொடவே கூடாது. ஒரு குர்ஆன் ஒரு இடத்துல குர்ஆன் இருக்குன்னு சொன்னா நம்ம குளிப்பு கடமையான்னு சொன்னா அந்த குர்ஆனை தொடர்றதே தொடரவே கூடாது. அல்லாஹ் அதை தான் குர்ஆனை சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹிரூன், இந்த குர்ஆனை சுத்தம் இல்லாமல் தொடக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். குர்ஆனை சுத்தமான பிறகுதான் தொடலும், ஒளி செஞ்சு தொடலும். அது குளிப்பு கடமைன்னு சொன்னா குர்ஆனை தொடவே கூடாது. நான்காவது பள்ளிவாசலுக்குள்ள வரவே கூடாது. சில பேர் நான் பள்ளிவாசல் தொழுகை வரலங்க, சும்மா பாத்ரூம் வந்தேங்க, ஏதாவது புக் எடுக்க வந்தேங்க, பள்ளிவாசல அஜத்தை பார்க்க வந்தேன், மோதியாரை பார்க்க வந்தேன், காசு கொடுக்க வந்தேன், எதுவுமே கூடாது. குளிப்பு கடமையாச்சுன்னு சொன்னா பள்ளிவாசல்ல என்ட்ராவது ஹராம். நீங்க உள்ள வந்துட்டீங்க சொன்னா உங்க மேல ஹராம் பாவத்தை எல்லாம் பதிவு செஞ்சுட்டே இருப்பான். எவ்வளவு நேரம் பள்ளிவாசல்ல இருக்கிறீங்கன்னு குளிப்பு கடமையான நிலையில முழுக்க முழுக்க அது ஹராம், பள்ளிவாசலுக்குள்ள வரவே கூடாது. சில பேர் ஈத்திகாஃப் இருப்பாங்க, சில பேர் தப்லீக் ஜமாத் வந்து பள்ளிவாசல் தங்குவாங்க. அப்படி தங்கும் போது அவங்கள அறியாமலே அந்த நீர் வெளியாச்சு, விந்து வெளியாச்சுன்னு சொன்னா உடனே பள்ளிவாசல் வெளியில வந்துடலாம். எந்த நிலையுமே உடனே வெளியே வந்துடும். அதனாலதான் படுக்கும்போது சுழுவு கேட்டவாங்க, பள்ளிவாசல் அப்படியே வெறும் தரையில படக்கூடாது. சில பேர் நோன்பு வச்ச டைம்ல ஈத்திகாஃப்ல அப்படியே படுப்பாங்க, அது கூடாது. படுக்கும் போது ஒரு விரிப்பு, தடிப்பான விரிப்பு வச்சு, அந்த நம்ம நீர் வெளியாச்சுன்னு சொன்னா அந்த நீர் பள்ளிவாசலோட மேட்லயே பள்ளிவாசல் பாயிலே படாத அளவுக்கு தடிப்பான விரிப்பு வச்சு படுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை அல்லாஹ் காப்பாத்தணும், அப்படி ஒருவேளை நமக்கு குளிப்பு கடமையான அந்த நீர் பள்ளிவாசல பட்டுச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல யாரெல்லாம் தொழுறாங்களோ முழுக்க முழுக்க ஹராம் அவருக்கு தான் போய் சேரும். ஏன்னா தொழுகைக்கு மூணு சத்து இருக்கு இல்லையா, உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம், அந்த மூணு சத்து இருக்கு. இவர் ஒருவேளை இவரோட நீர் வெளியாகி பள்ளிவாசல பட்டுச்சுன்னு சொன்னா அது உடனே அந்த மேட்டை அந்த பைய பாயை அலசி கழுவி போட்டலாம். இல்லைன்னு சொன்னா அந்த பாவம் அவருக்கு சென்று கொண்டே இருக்கும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அதனால கீழே படுக்கும்போது பள்ளிவாசல வெறும் தரையில படக்கூடாது, ஒரு விரிப்பு விரிச்சு தான் படுக்கணும்னு சொல்லி காட்டாங்க. இது நாலாவது, பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாது, சும்மா கூட வரக்கூடாது. ஏதாவது தொழிற்கா வரல சும்மா வந்தனா கூட வரக்கூடாது. குளிப்பு கடமையான்னு சொன்னா பள்ளிவாசலுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடாது. நான்காவது நான்கு பள்ளிவாசல். ஐந்தாவது தவாப், காபா தவாப் செய்யறது. சில பேர் ஹஜ்ஜி உம்ராவுக்கு போறவங்க சில சட்டத்திட்டங்கள் தெரியுது.